Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இழந்த ஒன்றை இன்று இரவுக்குள் திரும்ப பெறுவாய். நிச்சயம் நடக்கும். நம்பினால் மட்டும் கேள். என்றும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்காதே. யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதம் எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே. உன்னை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு. கலங்காதே என் செல்லமே, அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பம், கஷ்டம், துயரம் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று மன அழுத்தம், குமைச்சல் என ஒரு பக்கம் குமுறி அழுது கொண்டுள்ளாய். மன வலியை அதிகப்படுத்தி கொண்டுள்ளாய். தைரியமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடும் மன தைரியத்தை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக கொடுப்பேன். முதலில் நீ அதை சரிவர புரிந்து கொள். உன் வேதனையெல்லாம் என்னை நினைத்தாலோ என்னை பார்த்தாலோ நான் உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்து உன் மனது லேசாகி விட வேண்டும். உன்னுள் நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்க வேண்டும்? அதை பயப்படாமல் தைரியமாக எதையும் எதிர்கொள். நான் உன்னை செம்மைப்படுத்தி விடுவேன். துன்பத்தை தாங்கித்தான் ஆக வேண்டும். ஆம், துன்பமில்லாத வாழ்க்கை ஏது? ஆம் செல்லமே, அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி போக வேண்டும் என்ற சிந்தனை இருந்தால் மட்டுமே துன்பத்தை தாண்டி செல்ல முடியும். உன் கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. உனது நிழலாக நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை எப்போதும் உன் மனதில் இருந்து அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றியே நான் இருக்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை, நீ துவாரகமாக என் செல்ல பிள்ளை புரிந்து கொண்டு மட்டும் வாழ பழகு. எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் வென்று காட்டுவாய். அதற்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் சுற்றி இருக்கும் சகலமானவர்களை பற்றி உனக்கு எப்போதும் தான் எப்போதுதான் புரியப் போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய்? உன்னை வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் நீ உன் மனதில் யோசிக்கும் அதன் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய்.
மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ ஏன் ஏங்குகிறாய்? கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, அந்த இடத்தில் உன் சாயப்பா உன்னுடனே தான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உன் மனக்குமுறல், உன் அழுகை இவை அனைத்தும் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? என் பிள்ளையின் மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த வேதனைகளையும் வருத்தத்தையும் தான் அளிக்கின்றது. உன் பக்கபலமாக நான் இருக்கிறேன். அதை முழுமையாக நம்பு. உனக்கு நிச்சயம் நான் வழிவகுப்பேன். இதிலிருந்து விடுபட நான் உன்னை சரி செய்வேன். என் செல்ல பிள்ளையின் கஷ்டம் என் கஷ்டம். அதை தீர்த்து வைப்பதுதான் என் வேலை. பயத்தை முதலில் தூக்கி எறி. மகிழ்ச்சியாக இரு, நிம்மதியாக இரு. உன் சாயப்பா அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. அதேபோல் எனது வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும். முழு மனதுடன் முழுமையாக நம்பிக்கையுடன் கேள். அதையும் கவனமாக கேட்க வேண்டும். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்று போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலேயோ மனச்சோர்வுடனையோ நான் என்றும் இருக்க விடமாட்டேன். என் செல்ல பிள்ளையை, உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே தான் நான் குடியிருப்பேன். நானே பாதுகாவலனாக துணையாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நான் செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, நீ சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எந்த விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு மகிமையானது. நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் எப்பொழுதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதால் என்னை அழைத்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து உனக்கான சங்கடங்களிலிருந்து நிச்சயம் உன்னை நான் காத்துக்கொள்வேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் எல்லாம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும்.
இன்னும் ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கோ. என்னென்றா, உன் சாயப்பா ஒரு சத்திய தேவன். முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் நிச்சயமாக ஓடோடி வந்து உன்னை காத்து கொள்வேன். அதேபோல் விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் நான் இருப்பேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் இழந்தது எல்லாம் நன்மைக்கே என்று முதலில் உணர்ந்து கொள்ள பழகிக்கொள். நீ இழந்தது விட பல மடங்கு உயர்வான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன் என்பதிலும் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். இத்தனை விஷயங்களையும் நான் இன்று உனக்கு ஏன் விளக்கிச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் ஒரு சதவிகிதம் கூட குறையாமல் நிறைவேற்றி தரப்போகிறேன் என்பதை ஆணித்தரமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, நீ காத்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டே இருக்கிறேன். நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளையும் அனைத்தையும் ஒன்று விடாமல் உன் சாயப்பா நிறைவேற்றி தரப்போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என்னை நம்பு, பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு இரு. இது உண்மை. என்னை நீ முழுமையாக நம்பு. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நான் இருக்க உனக்கு பயம் கூடவே கூடாது. ஆ ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.